குள்ளன் ஏழை ஒருவன் தன் மனைவியுடன் வாழ்ந்து வந்தான் அவனுக்கு ஏழு மகன்கள் இருந்தனர் அவன் எவ்வளவோ கடுமையாக உழைத்தும் அவர்கள் பல நாட்கள் பட்டினியும் கிடந்தார்கள் ஒரு நாள் இரவு அவனுடைய மகன்கள் தூங்கிக் கொண்டிருந்தனர் மனைவி அவனிடம் நாம் எவ்வளவு காலம் துன்பப்படுவது வயிறார உண்டு எத்தனை நாட்கள் ஆகிறது நம் மகன்களை காட்டில் விட்டு விட்டு வந்துவிடுங்கள் இருப்பதை கொண்டு நாம் மகிழ்ச்சியாக வாழலாம் என்றால் நீ சொன்னபடியே செய்கிறேன் நாளை அவர்களுக்கு உணவு சமைத்துவை என்றான் அவன் கடைசி மகனான குள்ளன் அவர்கள் பேசுவதை கேட்டுக் கொண்டிருந்தான் மீடியர் காலையில் எல்லோருக்கும் முன் எழுந்தான் அவன் ஆற்றங்கரைக்கு சென்று அங்கிருந்த சிறு சிறு கூழாங்கற்களை எடுத்தான் சட்டை பயினரை அவற்றை போட்டுக் கொண்டான் வீடு திரும்பினான் அவன் தாயின் தந்தையும் அண்ணன்களும் அவனுக்காக காத்திருந்தனர் ஏன் இவ்வளவு நேரம் அம்மாவிடம் உன் பங்கு வாங்கிக் வாங்கிக்கொள் காற்றில் சாப்பிடலாம் இன்று நாம் எல்லோரும் விறகுவிட்டு செல்கிறோம் என்றான் விறகு வெட்டி எல்லோரும் மகிழ்ச்சியுடன் புறப்பட்டார்கள் கடைசியாக சென்றான் குள்ளன் தன் பையில் இருந்த கூளங்களை வழி எங்கும் போட்டுக்கொண்டே வந்தான் நீண்ட தூரம் நடந்து காட்டின் நடுப்பகுதிக்கு வந்தார்கள் இனி என்ன முயன்றாலும் தம் மகன்களால் வீட்டை அடைய முடியாது அவர்களை ஏமாற்றிவிட்டு புறப்பட வேண்டும் என்று நினைத்தான் அவன் நீங்கள் விளையாடி கொண்டிருங்கள் நான் சிறிது தூரம் சென்று பார்த்து விட்டுகிறேன் இருட்டியதும் வீட்டுக்கு புறப்படலாம் என்றான் அவன் அவர்களும் மகிழ்ச்சியாக விளையாட தொடங்கினார்கள் அருகில் இருந்த மரத்தில் ஒரு கட்டையை தொங்க விட்டான் அவன் காற்றடிக்கும் போதெல்லாம் மரத்தில் அது மோதியது விறகு விட்டுவது போல ஓசை கேட்டது மகன்களுக்கு தெரியாமல் வீடு வந்து சேர்ந்தான் அவன் அவர்கள் நீண்ட நேரம் விளையாடி கொண்டு இருந்தார்கள் அழைத்து கொண்டு வீட்டிற்கு செல்வோம் என்றான் மூத்தவன் எல்லோரும் விறகு விட்டு ஓசை கேட்ட இடத்திற்கு வந்தனர் ஐயோ அப்பாவை காணோமே இந்த காட்டிலிருந்து எப்படி வீட்டுக்கு செல்வது கொடிய விலங்குகள் நம்மை கொன்றுவிடுமே என்ன செய்வது என்று அலறினான் இரண்டாம் அவன் கவலைப்படாதீர்கள் நிலவு வெளிச்சம் தெரியும் அதன் பிறகு நான் வழிகாட்டுகிறேன் பட்ட பகல் போல காய்ந்தது வழி எங்கும் போட்டு வந்த குழாங்கல்லை அடையாளமாக கொண்டு நடந்தான் குள்ளன் எல்லோரும் பின்தொடர்ந்தார்கள் வீட்டில் தன் மனைவியிடம் நம் குழந்தைகள் காட்டில் எப்படி தவிப்பார்களோ என்றான் அவன் எனக்கு மட்டும் வருத்தம் இல்லையா நம் கண்ணெதிரில் ஏன் அவர்கள் துன்பப்பட வேண்டும் அதனால்தான் அவர்களை காட்டில் விட்டு வர சொன்னேன் அவர்கள் எங்காவது நலமாக இருக்கட்டும் நான் உணவு சமைக்கிறேன் இருவரும் சாப்பிடலாம் என்றால் அவள் நள்ளிரவு நேரம் இருவரும் சாப்பிட அமர்ந்தனர் கதவு தட்டு மோசை கேட்டது இந்த நேரத்தில் யார் கதவை திற என்றான் அவன் கதவை திறந்தால் அவள் தன் மகன்களைக் கண்டு அவளுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை சமைத்து வைத்திருந்த உணவை அவர்களுக்கு பரிமாறினாள் சாப்பாடு முடிந்தது நடந்து வந்த களைப்பால் அவர்கள் தூங்க தொடங்கினார்கள் விறகு வெட்டிக்கும் அவன் மனைவிக்கும் சாப்பிட உணவில்லை நம் மகன்கள் வந்து விட்டார்களே இப்போது என்ன செய்வது என்று கேட்டான் அவன் நிலவு வெளிச்சத்தில் வழி கண்டுபிடித்து விட்டார்கள் அமாவாசை என்று மீண்டும் அவர்களை அழைத்துச் செல்லுங்கள் இன்னும் அதிக தூரம் சென்று விட்டுவிட்டு வாருங்கள் அவர்களால் திரும்ப முடியாது என்றால் அவள் அமாவாசை வந்தது விடியற்காலையில் தன் மகன்களை எழுப்பினால் அவள் காட்டிற்கு விறகு விட்டு செல்லும் அப்பாவுடன் நீங்களும் செல்லுங்கள் மதிய உணவிற்காக ஆளுக்கு இரண்டு அடை சுட்டு வைத்திருக்கிறேன் என்றால் அவள் குள்ளனுக்கு என்ன நடக்க போகிறது என்பது புரிந்தது குளங்களை பொறுக்கி வர நேரமில்லை என்ன செய்வது என்று குழம்பினான் அவன் நேரமாகிவிட்டது புறப்படுங்கள் என்று அவசரப்படுத்தினான் விறகுவிட்டி அவர்களுடன் கடைசியாக சென்றான் குள்ளன் தன் கையில் இருந்த அடையை சிறு சிறு துண்டுகள் ஆக்கினான் வழி எங்கும் அதை போட்டுக்கொண்டே வந்தான் அவன் போட்டு வந்த அடைகளை குருவிகளும் எறும்புகளும் சாப்பிட்டு விட்டன விறகுவிட்டி அவர்களை வழக்கம் போல விளையாட சொன்னான் கட்டையை தொங்க விட்டு வீடு வந்து சேர்ந்தான் இருட்டு தொடங்கியது எல்லோரும் தந்தையை காணாத திகைத்தனர் நான் வழிகாட்டுகிறேன் கவலைப்படாதீர்கள் என்றான் குள்ளன் வழி தெரியாமல் அவன் அங்கும் இங்கும் அலைந்தான் பக்கத்தில் இருந்த பெரிய மரத்தின் மேல் ஏறினான் தொலைவில் விளக்கு வெளிச்சம் தெரிவதை பார்த்தான் கீழே இறங்கி அவன் அண்ணங்களே சிறிது தொலைவில் வெளிச்சம் தெரிகிறது கண்டிப்பாக அங்கே வீடு இருக்க வேண்டும் நாம் அங்கே சென்று இன்றிரவு தங்குவோம் என்றான் எல்லோரும் வெளிச்சம் வந்த இடத்தை நோக்கி நடந்தார்கள் அவர்கள் கண்களுக்கு பெரிய வீடு தெரிந்தது அது ஒரு அரக்கனின் வீடு அரக்கனும் அவனுடைய ஏழு மகன்களும் வெளியே சென்றிருந்தார்கள் அரக்கனின் தாய் மட்டும் அப்பொழுது வீட்டில் இருந்தாள் குள்ளன் தட்டினான் அரக்கி கதவை திறந்தாள் ஏழு சிறுவர்களை பார்த்ததும் அவள் நாக்கில் எச்சி ஊறியது பாட்டி இந்த காட்டில் நாங்கள் வடிதவறிவிட்டோம் இன்றிரவு மட்டும் இங்கே தங்கி செல்கிறோம் என்றான் குள்ளன் இங்கே நீங்கள் மகிழ்ச்சியாக தங்கலாம் இன்னும் சிறிது நேரத்தில் என் மகனும் ஏழு பேரனும் வந்து விடுவார்கள் உங்களை பார்த்தால் அவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள் நீங்கள் களைப்பாக இருக்கிறீர்கள் அந்த அறை பேரன்கள் தூங்கும் அறை அங்கே சென்று நிம்மதியாக தூங்குங்கள் என்று இனிமையாக பேசினால் கிளவி அவர்களும் அந்த அறையில் சென்று படுத்தார்கள் சிறிது நேரத்தில் அரைக்கனும் ஏழு மகன்களும் அங்கே வந்தனர் ஏழு பேரன்களின் தலையிலும் கிரீடத்தை அணிவித்தாள் அவள் நீங்கள் சென்று அவர்கள் பக்கத்தில் படுத்து தூங்குங்கள் என்றால் அவர்களும் சென்று சிறுவர் பக்கத்தில் படுத்தனர் தன் மகனை பார்த்து கிளவி இன்று நமக்கு நல்ல வேட்டை ஏழு சிறுவர்கள் வழித்தவரை இங்கே வந்திருக்கிறார்கள் அவர்களை ஏமாற்றி நம் பேரண்கள் தங்கும் வரையில் தூங்க வைத்திருக்கிறேன் பெரிய அண்டாவில் கரை குழம்பு வைக்கிறேன் குழம்பு கொதி வந்ததும் நீ அந்த ஏழு பேரையும் தூக்கி வந்து அதில் போடு அவர்கள் நன்றாக வெந்ததும் நாம் வயிறார உண்போம் மீதி உள்ளதை பொழுது விடிந்ததும் பேரன்கள் சாப்பிடட்டும் என்றாள் அம்மா எனக்கு பசி உயிர் போகிறது சீக்கிரம் அண்டாவை எடுப்பில் அந்த அறையில் என் மகன்களும் படுத்திருக்கிறார்களே இருட்டில் எப்படி அந்த சிறுவர்களை மட்டும் தூக்கி வருவது விழித்துக் கொண்டால் தப்பி விடுவார்களே என்று கேட்டான் அரக்கன் நீ எளிதாக அடையாளம் கண்டுபிடிக்க வேண்டும் அதற்காகத்தான் என் பேரன்களின் தலையில் மட்டும் கிரீடம் உள்ளேன் என்றால் அவள் குள்ளனுக்கு திடீரென்று வெளிப்பு வந்தது கிழவியின் ஏழு பேரன்களும் தலையில் கிரீடத்துடன் படுத்திருப்பது அவனுக்கு தெரிந்தது ஏன் இவர்கள் கிரீடத்துடன் தூங்க வேண்டும் ஏதோ சூழ்ச்சி நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டான் அவன் அவர்கள் கிரீடத்தை எடுத்தான் தன் தன் அண்ணன்களின் தலையில் அவற்றை அணிவித்தான் தலையிலும் அணிந்து கொண்டான் என்ன நடக்கிறது என்பதை விழித்திருந்து பார்த்தான் சிறிது நேரத்தில் அரக்கன் உள்ளே நுழைந்தான் கிரீடம் அணிந்திராத சிறுவர்களை ஒவ்வொருவராக தூக்கி சென்றான் கொதிக்கும் குழம்பில் அவர்களை போட்டான் நடந்ததை பார்த்த குள்ளன் திகைத்தான் தன் அண்ணன்களை மெதுவாக எழுப்பி அவன் அரக்கனின் வீட்டில் சிக்கிக் கொண்டோம் உடனே தப்பி செல்ல வேண்டும் இல்லாவிட்டால் நம்மை விடுவார்கள் என்றான் கேட்டு பயந்தனர் அங்கிருந்து ஓட்டம் பிடித்தனர் அரக்கனும் கிளவியும் சுவைத்து சாப்பிட்டார்கள் பிறகு இருவரும் விட்டு தூங்க தொடங்கினார்கள் பொழுதும் விடிந்தது அரக்கனை எழுப்பினால் கிழவி என் அழைத்து அழைத்துவா அவர்களும் மகிழ்ச்சியாக சாப்பிடட்டும் என்றாள் அரைக்குள் நுழைந்த அவன் அம்மா இங்கு யாரையுமே காணோம் என்று அலறினான் அங்கு வந்த அவளுக்கு உண்மை புரிந்தது ஐயோ அந்த சிறுவர்கள் நம்மை ஏமாற்றி விட்டார்கள் நம் குழந்தைகளை கொன்று நாமே தின்றிருக்கிறோம் என்று வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டு அழுதாள் கொதிக்கும் குழம்பில் என் குழந்தைகளையா போட்டேன் அவர்களையா சாப்பிட்டேன் என்ன கொடுமை இது இனி நான் என்ன செய்வேன் என்று சுவரில் மோதி கொண்டு அழுதான் அவன் இருவரும் நீண்ட நேரம் அழுதார்கள் ஒருவாறு அரக்கன் என் குழந்தைகளை கொன்றவர்கள் அந்த தான் என்னிடமிருந்து அவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களை தேடி கண்டுபிடிப்பேன் கொன்று தின்று பழிதீப்பேன் என்று கோபத்தில் பற்களின் நர நரவென கிடைத்தான் என் மந்திர சிறப்பை கொண்டு வார் என்று கத்தினான் அவன் கிளவி சிறப்பை கொண்டு வந்தால் அதை போட்டு கொண்டு புறப்பட்டான் அவன் அரக்கன் தேடி வருவான் நம்மை பிடித்தால் கொன்று விடுவான் வேகமாக ஓடுவோம் என்றான் குள்ளன் எல்லோரும் நீண்ட தூரம் வந்தனர் ஒரு கூட எடுத்து வைக்க முடியவில்லை என்றான் மூத்தவன் அரக்கன் இனி நம்மை துரத்த முடியாது எதற்கும் பாதுகாப்பாக இங்கிருக்கும் குகைக்குள் பதுங்கிக் கொள்வோம் யாராலும் கண்டுபிடிக்க முடியாது என்றான் குள்ளன் எல்லோரும் பதுங்கிக் கொண்டனர் அரக்கனின் காலடி ஓசி அவர்களுக்கு கேட்டது எல்லோரும் நடுங்கினார்கள் அங்கு வந்த அரக்கன் எல்லா திசைகளிலும் பார்த்தான் அவர்கள் பதுங்கி இருப்பது அவன் கண்களுக்கு தெரியவில்லை ஏ மந்திர சிறப்பே இங்குதான் அவர்கள் இருப்பார்கள் என்று என்னை அழைத்து வந்தாயே இங்கு அவர்களை காணோமே நீயும் என்னை ஏமாற்றுகிறாயா என்று சொல்லிவிட்டு அங்கேயே படுத்தான் களைப்படைந்த அவன் குரட்டை விட்டு தூங்க தொடங்கினான் இதை பார்த்த குள்ளன் அரக்கன் தூங்குகிறான் அவ்வளவு சீக்கிரம் எழுந்திருக்க மாட்டான் நீங்கள் சத்தம் போடாமல் இங்கே இருங்கள் மந்திர சிறப்பை அணிந்து நான் அரக்கன் வீட்டிற்கு செல்கிறேன் அங்கிருந்து ஏராளமான பொருள் கொண்டு வருகிறேன் நாம் செல்வோம் என்றான் எல்லோரும் எங்களை காப்பாற்ற வேண்டியது உன் பொறுப்பு நீ என்ன நினைக்கிறாயோ அப்படியே என்றார்கள் வெளியே வந்தான் குள்ளன் அரக்கனின் காலில் இருந்து செருப்பை கலற்றினான் அவற்றை தன் காலில் அழிந்து கொண்டான் ஏய் மந்திர சிறுப்பே நான் அரக்கனின் வீட்டை அடைய வேண்டும் என்று சொல்லிவிட்டு நடந்தான் மந்திர சிறப்பு அவனை அரக்கனின் வீட்டின் முன் நிறுத்தியது பாட்டி கதவி உன் மகனுக்கு ஆபத்து என்று கத்தினான் அவன் கதவை திறந்த கிளவி என் மகனுக்கு என்ன என்று கேட்டான் உன் மகன் கொடிய திருடர்களிடம் சிக்கி கொண்டான் அவர்கள் அவனை கட்டி வைத்து துன்புறுத்துகிறார்கள் நிறைய பொருள் கொடுத்தால் உன் மகன் உயிர் பிழைப்பான் இல்லையேல் அவர்கள் அவனை கொன்று விடுவார்கள் மந்திர சிறப்பே அடையாளத்திற்கு என்னிடம் தந்தான் இதை காட்டினால் என் தாய் நிறைய பொருள் தருவார் வாங்கிக்கொண்டு ஓடி வா அப்பொழுதுதான் நான் உயிர் பிழைப்பேன் என்று என்னை அனுப்பினார் என்று பரபரப்புடன் சொன்னான் அவன் ஐயோ மகனே உனக்கு ஆபத்தா உன்னைவிட எனக்கு பொருளா பெரிது என்று அலறினால் அவள் பெரிய சாக்குப்பையில் பொற்காசுகளை நிரப்பி அவனிடம் தந்தாள் அந்த பையை வாங்கி அவன் இனி கவலைப்பட வேண்டாம் உங்கள் மகன் கண்டிப்பாக வந்து சேருவார் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டான் மந்திர சிறப்பின் உதவினால் அண்ணன்கள் இருந்த இடத்தை அடைந்தான் அவன் அரக்கன் குரட்டை விட்டு தூங்கிக் கொண்டிருந்தான் இனி இந்த அரக்கனால் நம்மை ஒன்றும் செய்ய முடியாது மந்திர சிறப்பை இழந்து விட்டான் அவன் தேடி வைத்த செல்வத்தையும் கொண்டு வந்து விட்டேன் எல்லோரும் என்னை இறுக பிடித்துக் கொள்ளுங்கள் என்றான் குள்ளன் அண்ணன்கள் எல்லோரும் பிடித்துக் கொண்டார்கள் நாங்கள் எங்கள் வீட்டை அடைய வேண்டும் என்றான் அவன் சிறிது நேரத்தில் எல்லோரும் வீட்டை அடைந்தார்கள் அவர்கள் தந்தையும் தாயும் மகன்களே காட்டில் என்ன பாடுபடுகிறீர்களோ வறுமையினால்தான் இந்த கொடுமையை செய்துவிட்டோம் என்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தார்கள் கதவு கேட்டு அவர்கள் கதவை திறந்தார்கள் ஏழு மகன்களும் நிற்பதை கண்டு அவர்களை கட்டி தழுவி கொண்டார்கள் அம்மா இனி நமக்கு வறுமையே இல்லை பல தலைமுறைக்கு தேவையான பொற்காசுகளுடன் வந்திருக்கிறோம் என்றான் குள்ளன் சாக்கை பிரித்தால் வெட்டி அதற்குள் ஏராளமான பொற்காசுகள் மின்னின எதிர்பாராமல் கிடைத்த இந்த நல்வாழ்வை எண்ணி எல்லோரும் மகிழ்ந்தார்கள் தூக்கம் கலைந்து எழுந்தான் அரக்கன் தன் காலில் மந்திர சிறப்பு இல்லாததை கண்டு திடுக்கிட்டான் எப்படியோ துன்பப்பட்டு தன் வீட்டை அடைந்தான் அவன் வாசலிலே காத்திருந்த அவன் தாய் மகனே உன்னை விட்டு விட்டார்களா நாம் சேர்த்து வைத்த பொற்காசுகளை அப்படியே கொடுத்து அனுப்பினேன் என்றாள் என்னம்மா சொல்கிறாய் நாம் சேர்த்து வைத்த பொற்காசுகள் போய்விட்டனவா என்ன நடந்தது என்று அதிர்ச்சியுடன் கேட்டான் அவன் நடந்ததை எல்லாம் சொன்னால் அவள் அம்மா அந்த சிறுவர்கள் நம்மை நன்றாக ஏமாற்றி விட்டார்கள் நாமே நம் அருமை குழந்தைகளை விட்டோம் என் மந்திர சிறப்பையும் இழந்து விட்டேன் சேர்த்து வைத்த பொற்காசுகளும் போய்விட்டன என்ன செய்வது என்று அழுதுகொண்டே கேட்டான் அவன் மகனே ஒரே ஒரு நாள் அவர்கள் இங்கே இருந்தார்கள் நமக்கு எவ்வளவு இழப்பு ஏற்பட்டு விட்டது இனி அவர்கள் வழிக்கே போவ ாமல் இருப்பது நமக்கு நல்லது என்று அறிவுரை சொன்னாள் அவள் நீ சொன்னபடியே நடக்கிறேன் என்றான் அவன் பிறகென்ன பிறகு வெட்டி தன் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்து வந்தான்